என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். மழை வெள்ளம் வந்து புரட்டி போட்டுக்கிட்டு இருக்குது வேர்ல்டு அளவுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே செய்தியில பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெருவுலையும் சரி, செச்சன்யாவிலையும் சரி, கனடாவிலையும் சரி, இப்ப இந்தியாவுல மிகப்பெரிய அளவுல வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு பருவ கால சூழ்நிலை தான் அப்படின்னு சொன்னாலும் அளவுக்கு மேல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 16 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்குது வானிலை மையம். அதன் அடிப்படையில வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதன் அடிப்படையில வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான செய்தியையும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். மழைக்காக நம்ம எப்படி சேஃபா இருக்கணும், குழந்தைகளை எப்படி பள்ளிக்கு அனுப்பாம இருக்கலாம், இது பல விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் பதிவு பண்ண போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. 9/8/2025 இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா 16 மாவட்டங்களுக்கு மழை கொடுத்திருக்கிறாங்க, கனமழை கொடுத்திருக்கிறாங்க. நேற்று பாத்தீங்கன்னாக்கா திருவள்ளூர், திருவண்ணாமலை, மதுரை, விழுப்புரத்தெல்லாம் வந்து வெளுத்து வாங்கியிருக்கு மழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, டிவியில சொல்லிட்டு இருந்தாங்க. இதன் அடிப்படையில வந்து உலக அளவுல வந்து குளோபல் சேஞ்சிங் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. காரணம், கொரோனாவுடைய காலகட்டத்துல 2019 உருவான அந்த கொரோனாவுடைய காலகட்டத்துல 3 வருஷம் லாக்டவுன் போட்டதுல புகை, பொல்யூஷன், வாகன போக்குவரத்து எதுவுமே இல்லாதனால பருவநிலை மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவிச்சு WHO சொல்லியிருக்குது. இதன் அடிப்படையில வந்து உலகத்துல வந்து நிறைய இடங்கள்ல வந்து மழைப்பொழிவு அதிகமா இருக்கு, நிலச்சரிவுகள் அதிகமா இருக்கு, பூகம்பங்கள் நிறைய இருக்குது, சுனாமி வந்துகிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனாக்கா எரிமலைகள் நேற்று பாத்தீங்கன்னாக்கா ஹவாய் தீவுல வந்து எரிமலை வெடிச்சிருக்கிறத பார்த்தோம், யூஎஸ்ல, அமெரிக்காவில. இதன் அடிப்படையில வந்து நம்ம நார்த்துல பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா கேதார்நாத், பத்ரிநாத் போகக்கூடிய பிரயாணிகளுடைய அந்த வழித்தடங்கள்ல மிகப்பெரிய அளவுல மழை பெஞ்சிருக்கிறதுனால உத்தரகாண்ட்ல குறிப்பா நேற்று நல்ல மழை பெஞ்சிருக்கு. 7ஆம் தேதி 7/8/2025 நிலச்சரிவு ஏற்பட்ட அடிப்படையில வந்து நிறைய யாத்ரீகர்கள் திருப்பி அனுப்பிட்டதா சொல்லிட்டு உத்தரகாண்ட் அரசு தெரிவிச்சிருக்குது. இது நிலச்சரிவு மிகப்பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கிறத பார்த்திருக்கோம். 7ஆம் தேதி காலையில டிவியில நான் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுல வந்து மலையடிவாரத்திலிருந்து ஏற்படக்கூடிய அந்த வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் வீடுகளை, தரைய, கால்நடைகளை, மக்களை எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போனதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 50 பேர் இறந்துட்டு போயிருக்காங்க, 200 பேரை காணவில்லைன்னு சொல்லியிருக்குது. சோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நான் வந்துடுறேன். இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா 16 மாவட்டங்களுக்கு வந்து கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. சனிக்கிழமை மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் தான் நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். இது பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்தமான ஒட்டிய கடற்கரையில வந்து மிகப்பெரிய ஒரு தாழ்வு நிலை உருவாகி இருக்கிறதுனால இந்த மழை வந்து நமக்கு உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. தென்கடலோர மாவட்டம் ஆந்திராவை ஒட்டிய பகுதிகளில் வந்து இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்கிறதுனால நாளை முதல் கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 16 மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுல சொல்லிட்டு இருக்கு வானிலை மைய இயக்குனர் சொல்லியிருக்கிறாங்க. அந்தந்த மாவட்ட ஆட்சியர் என்ன செய்யணும், எந்த பகுதியில அதிகமா மழை பெய்யுதோ அந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்கலாம்னு சொல்லிட்டோம் ஒரு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. பள்ளிக்கல்வித்துறை மூலமாக ஒரு சேஃப்டி ஒரு என்ன இது சொல்லலாம், மக்களை வந்து காக்கிறதுக்காக ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எந்தெந்த பகுதிகளில் தாலுகா வாரியா, மாவட்ட வாரியா, பேரூராட்சி வாரியா அதிகமா மழை பெஞ்சதுன்னா அந்த பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை கொடுங்க, கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிறதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி தெரிவிச்சிருக்கிறாங்க. திராவிட மாடல் ஆட்சியில எந்த விதமான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி 8ஆம் தேதி இன்னைக்கு காலை வரைக்கும் இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள்ல மன்னார்குடி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த பகுதியெல்லாம் அதிகமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. விடிய விடிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, சாரல் மழையா பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னும் சொல்ல போனா அரியலூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, ஓசூர், தருமபுரி மாவட்டங்கள்லாம் வந்து மழை வெளுத்து வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. கடலோர மாவட்டங்களுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ராமேஸ்வரம், பாம்பன் பாலம், வேதாரண்யம், நாகப்பட்டினம் இந்த மாவட்ட கடலூர் மாவட்டங்கள்லாம் இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு மீன் பிடிக்க போவானா அப்படின்னு செய்திகள்ல குறிப்புல சொல்லியிருக்கிறாங்க. அடிப்படையில தமிழ்நாடு மக்களே, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மக்களுக்கும் ஒரு அறிவிப்பு தான். 16 மாவட்டங்கள் சொல்லியிருக்காங்க, டெல்டா மாவட்டங்கள் குறிப்பா சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா அந்த நார்த்து பக்கம் போயிட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னாக்கா விழுப்புரம், ராணிப்பேட்டை, உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை, அந்த அப்படியே அந்த சேலம் பார்த்தீங்கன்னா சேலம், தருமபுரி அந்த மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால திங்கட்கிழமை பள்ளிக்கூடங்கள் நமக்கு வந்து விடுமுறை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு நாளைக்கு விடுமுறை தான், சனி ஞாயிறு விடுமுறை, திங்கட்கிழமையில விடுமுறை வந்து நான் கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்றேன். மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குளோபல் வார்ம் அப்படிங்கக்கூடிய ஒரு பொல்யூஷன், அதாவது ஒரு தட்பவெப்ப நிலையில பருவநிலையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த மழைப்பொழிவு இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அதே சமயத்துல திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில இல்லாட்டி ஈவினிங் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். கண்டிப்பா வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். பள்ளிக்கூடம் விடுமுறைன்னு சொல்லிட்டு 2 நாள் லீவா இருக்கும்போது நம்ம வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. திங்கட்கிழமையில மிகப்பெரிய கனமழை இருக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல இருந்ததுனால பள்ளி கல்லூரிகளுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்யறதுக்கும் தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ பதிவு பண்ணிக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.